இடி மின்னல் காதல் நாளை முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.
தமிழ்நாடு முதலமைச்சர் நீட் தேர்வு குறித்து தவறான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருவதாக நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூரில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
நீட்டு தேர்வை வந்து இனிமேல் யாராலும் அதை வந்து தடை செய்ய முடியாது. ஆனால் தவறான குற்றச்சாட்டை மாநில முதலமைச்சர் அதை திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார். அது மக்கள் மத்திய மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நீட் தேர்வுனால இன்னைக்கு எவ்வளோ பேர் தெரியுமா, இன்னைக்கு மானூரில் ஒரு சாதாரண வீட்டில் வேலை பார்க்குற அவங்களுக்கு அந்த நீட் எக்ஸாம் எழுதல வந்திருக்காங்க. அவங்க 7.5% அரசு பள்ளிக்கூடங்களில் உள்ள 7.5% நிறைய பிள்ளைகளுக்கு, சாதாரண வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்கள் மெடிசன் படிக்கிறாங்க. அவங்க 5 பைசா பணம் கட்ட வேண்டாம். அது வேணுமா? லட்சக்கணக்கான பணம் கொடுத்து மெடிசன் படிக்கணுமா? 1967 பிரதான கட்சியாக காங்கிரஸ். அதுக்கப்புறம் பிரதான கட்சி எங்கே போச்சு? 1977 பிரதான கட்சியாக திமுக இருந்துச்சு. அது பிறகு திமுக எங்கே போச்சு? எம்ஜிஆர் வந்த பிறகு எம்ஜிஆர் உயிரோடு இருக்க 10 வருஷம் போல. எது பிரதான கட்சி எது பிரதான கட்சி இல்லைங்கிறத அவரவர்கள் சொல்ல முடியாது. அதெல்லாம் மக்கள் தேர்தலுக்கு பிறகு சொல்லணும். ஒருவேளை தேர்தலுக்கு பிறகு வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கிறத பொறுத்து தான் சொல்ல முடியும். இப்போ போய் சும்மா போய் இப்போ நான் 26 ஓட்டில் ஜெயிச்சிருவேன், 1 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிருவேன்னு சொன்னால் பொய் சொல்லிட்டு போனால் எப்படி? மக்கள் தேர்தல் இருக்குது, இன்னும் 15 நாள் 20 நாள் இருக்குது. தேர்தலில் நம்மளும் வேலை செய்வோம், அவங்களும் வேலை செய்வாங்க. அவங்க 1000 பொய்யை சொல்லுவாங்க, நம்ம 10 உண்மையை சொல்லுவோம்.